பொதுவா யமன்னாலே எல்லாருக்குமே பயம் தான் வரும். அவரை எதுக்காக நாம வழிபடணும்னு கேட்க தோணும். நசிகேதன் என்பவனுடைய தந்தை வந்து யாகம் ஒன்றை நடத்தியதாகவும் அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாகவும் கொடுத்து வந்ததாகவும் இதை கண்டு குழப்பமடைஞ்ச நசிகேதன் தன்னுடைய தந்தையார்கிட்ட, தேவர்களுக்கு அனைத்தையும் வாரி கொடுக்கிறீர்களே, யாராவது என்னையும் வந்து கேட்டால் இப்படிதான் கொடுத்து விடுவீர்களான்னு கோபமா கேட்டதாகவும் அதுக்கு அவருடைய தந்தை ஆம் உன்னையும் தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நசிகேதன் என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீர்கள்னு கேட்க யமனுக்கு உன்னை தானமா கொடுக்க போகிறேன் என்று சொல்லி யமனுக்கு தானமாகவும் கொடுத்திருக்கிறார். தந்தை தானமா கொடுத்ததால உயிரோட யமலோகத்துக்கு சென்ற நசிகேதன் அங்க இருக்கும் மனிதர்கள் படும் துன்பத்தை கண்டு பயமும் குழப்பமும் அடைஞ்சு அது பற்றி யம தர்மராஜர் கிட்ட கேள்விகளையும் கேட்டதாகவும் அதுக்கு பதிலளித்த யமதர்மர் அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை இதுன்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற துன்பங்கள்ல இருந்து விடுபட என்னதான் தீர்வுன்னு நசிகேதன் கேட்கும் போது அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்லி மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்யணும்னு சொன்ன வழிகள்ல ஒன்றுதான் இந்த பரணி தீபம்.